வணக்கம் சாய்ராம். எனக்கு வந்து பாப்பாவுக்கு, எங்கள் பெரிய மகளுக்கு நான் கல்யாணம் பண்ணி 5 இயர்ஸாக குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் நான் வந்து 7 இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த கோயிலுக்கு வந்து. நான் தாம்பரம் பக்கத்தில் இரும்புலியூர் இருக்குது. இரும்புலியூருக்குள்ளேருந்து நான் கோயிலுக்கு 7 இயர்ஸாக சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பாப்பாவை சாயப்பா எனக்கு வந்து இந்த குழந்தை பிரசாதத்தை எனக்கு கொடுத்துட்டாரு. இந்த குழந்தைய பார்க்கறதுக்காக என்னை வீட்டில் இருக்க வச்சு ஒரு 2 இயர்ஸாக பிரேக் ஆகிடுச்சு சர்வீஸு. என்னால் வர முடியல. ஏன்னா இந்த குழந்தைய கொடுத்தது சாயப்பா தான். சாயப்பா இல்லைன்னா எனக்கு இந்த வந்து லட்டு எனக்கு கிடைச்சே இருக்காது. இந்த வண்டலூர் வந்து தான், வண்டலூர் பாபா கிட்ட வந்து தான் எனக்கு இந்த குழந்தை கிடைச்சிது. நான் வண்டலூர் பாபா பாதத்தை நான் பிடிக்கலைன்னா எனக்கு இந்த குழந்தை கிடைச்சிருக்குமான்னு ஒரு கொஸ்டின் மார்க்கு தான் எனக்கு. எனக்கு நிறைய நல்லதை பண்ணியிருக்காரு சாயப்பா. அது ஒரு சிலது சொல்ல முடியும், ஒரு சிலது வெளியில் சொல்ல முடியாது. அதனால் நிறைய நிறைய பண்ணியிருக்காரு. அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நம்பி வண்டலூர் பாபா கிட்ட வாங்க, வந்து அவரை காலை பிடிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும், நடத்தி தருவார். பொறுமையோட நம்பிக்கையோட சாய்பாபா காலை நீங்கள் பிடிங்க. எனக்கு மற்ற தெய்வமும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு வழிகாட்டியாக இருந்தது முழுக்க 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 சாயப்பா மட்டும்தான். என் உயிர் சாயப்பா தான், என் மூச்சு சாயப்பா தான், எனக்கு எல்லாமே சாயப்பா மட்டும்தான். வண்டலூரில் இருக்க இந்த கோவில் வண்டலூர் வழித்துணை பாபா. நீங்கள் நம்பி வாங்க. நீங்கள் எந்த குறையாக இருந்தாலும் இங்கே வந்து இவர்கிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்கும். இங்கே சாய்ராம்ஜி இருக்காங்க, அவர்கிட்டயும் நீங்கள் பேசுங்க. அம்மா வந்து கனி கொடுத்தாங்க. இதை நான் சொல்ல மறந்துட்டேன். அம்மா கிட்ட எனக்கு குழந்தை வேணும்னு சொல்லிட்டு கனி கொடுத்தேன். என் மகளுக்கு குழந்தை வேணும்னு சொல்லிட்டு கனி அம்மா கிட்ட நான் கேட்பேன். அம்மா கையால் எனக்கு கனி கொடுத்தாங்க. அவங்க கை ராசி எனக்கு பாபாவோட பிளெஸ்ஸிங் எல்லாமே சேர்ந்து எனக்கு இந்த லட்டு எனக்கு சாயப்பா கொடுத்துட்டார். நன்றி சாய்ராம்.